Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்ம சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுத்து லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வர்ற நம்மளுடைய வியூவர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய thanks. So கோலிவுட் கோல்மால் இந்த நிகழ்ச்சியில தான் நம்ம வந்து உங்களை சந்திக்க வரோம். கோலிவுட் அதாவது தமிழ் சினிமால என்னென்னலாம் நடக்குது, டெய்லி என்னென்ன விஷயங்கள்லாம் டாப்பா ஓடிக்கிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது, என்ன விஷயம் அதிகமான ஒரு விவாத பொருள், அதாவது டிஸ்கஷன் பாயிண்டா எந்த விஷயம் வந்து ஹைலைட்டிங் பாயிண்டா இருக்குது அப்படிங்கிற அந்த இதை எடுத்து தான் அந்த கண்டென்ட்ஸை வச்சு தான் நம்ம அந்த ப்ரோக்ராமை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல இன்னைக்கு என்ன டாபிக் கோலிவுட்ல ஹைலைட்டா ஓடிக்கிட்டு இருக்குது, எதை பத்தி நாம டிஸ்கஸ் பண்ண போறோங்கிறத பார்க்கலாம். அண்டா கா கசம் அபுக்கா குக்கும் திறந்துட்டு சீசே. கோலிவுட்ல இன்னைக்கு என்ன விஷயம் லேட்டஸ்டா ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் கண்டென்ட் நாம எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கேரளால நடந்த பிரச்சனை இருக்கு பாருங்க. அந்த ஹேமா கமிட்டி எல்லாம் வச்சு பண்ணி அவங்க கொடுத்திருக்கிற அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது மலையாள சினிமால வந்து அந்த பெண்களுக்கு நடிகைகளுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், பாலியல் புகார்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பூதாகரமான ஒரு விஷயமா ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தமிழ் சினிமால இதை மாதிரி விஷயங்கள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமா கோலிவுட்ல வந்து விசாகா கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கமிட்டிக்கு வந்து நடிகை ரோஹிணி தான் வந்து அந்த கமிட்டிக்கு வந்து லீட் பண்றாங்க. சோ அவங்க எதுவும் புகார் வருது அப்படின்னா அதை அவங்க தான் கேர் பண்ணணும். அந்த இடத்துல வந்து ரோஹிணியை வந்து பிளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. சோ இப்படி இருக்கும்போது ரோஹிணி வந்து ஒரு யூடியூபர் ஒரு கிரிட்டிக் மேல வந்து ஒரு புகார் கொடுத்திருக்கிறதா ஒரு செய்தி வந்து இப்போ ரொம்ப ஹைலைட்டா ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் காந்தராஜ் அப்படிங்கிற ஒரு யூடியூப்ல வந்து ஒரு சில மாசங்களுக்கு முன்னால என்ன பண்ணிருக்கிறாரா அப்படின்னா, அதாவது நடிகைகள் வந்து எல்லாம் தெரிஞ்சுதான் நடிக்க வர்றாங்க, அப்புறம் நடிச்சு ஒரு அளவுக்கு ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப பெருசானதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சில விஷயங்களை சொல்றாங்க, அது வந்து சர்ச்சைக்குரிய ஒரு பாயிண்டா மாறுது, அதனால எல்லாம் தெரிஞ்சுதான் வர்றாங்க, அப்புறம் நடிகர்கள் மேல பழிய போடுறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு பாயிண்ட் பேசியிருக்கிறாரு. இதை பத்தி கேட்ட ரோஹிணி வந்து அவங்க வந்து ரொம்ப இமோஷனல் டென்ஷன் ஆயிருக்கிறாங்க. அதாவது நீங்க இவர் இப்படி சொல்லியிருக்கிற விஷயம் வந்து சினிமால சாதிக்கணும்னு நினைச்சிட்டு வரக்கூடிய பெண்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு தவறான வழிகாட்டுதலா அமையுது, அதனால அவர் பேசுனது வந்து தப்பு, அவர் மேல வந்து கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு புகார் தெரிவிச்சிருக்கிறதா ஒரு டிஸ்கஷன், ஒரு டாபிக், ஒரு செய்தி வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயங்கள் பத்தி அவர் காந்தராஜ் பேசியிருந்த வீடியோல அதுக்கு அகேன்ஸ்டா ரோகிணி அவங்க சொன்ன விஷயம் இன்னைக்கு வந்து கோலிவுட்ல வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு டிஸ்கஷனா டாப் பாயிண்டா ஓடிக்கிட்டு இருக்குது. அதே நேரத்துல இன்னொரு கண்டென்ட் என்ன நம்ம இப்ப பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோட் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சூப்பர் ரைட், ஒரு positive negative comment mixed comments வந்துகிட்டு இருக்குது. சோ ரிவ்யூஸ் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் படம் வந்து 10 நாள் வரப்போது, கலெக்ஷனும் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குது, நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நல்லபடியா போய்கிட்டு இருக்குது. ஆனா இன்னும் கொஞ்சம் கூடா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பில்ட் ஆயிட்டு இருக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய பழைய வீடியோக்குள்ள சொல்லி இருக்கிறோம். சோ இந்த படத்துல முக்கியமா மட்ட அப்படின்னு ஒரு சாங், ஏன்னா இந்த படத்துல ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் இருக்குது. தோனி வராங்க ஸ்கிரீன்ல, சிவகார்த்திகேயன் வராங்க, அது போக மங்காத்தா பிஜிஎம், தலைங்கிற ரெஃபரன்ஸ், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கிற நேரத்துல மட்டை அப்படிங்கிற அந்த சாங் வந்து ஒரு நல்ல குத்துப்பாட்டு செம்மையா, உங்களுக்கு தெரியும், எல்லாரும் பார்த்திருப்பீங்க, இது வரைக்கும் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதுல த்ரிஷா வந்து விஜய் கூட டான்ஸ் ஆடி இருப்பாங்க. இந்த காம்போ வந்து நிறைய படங்களை ஜோடியா நடிச்சிருக்கிறாங்க, நிறைய பாடல்கள் சூப்பர் ஹிட் பாடல்கள்ல வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல குறிப்பா அந்த அப்படி போடு கில்லி படத்துல வந்து அந்த அப்படி போடு சாங் வந்து இன்னைக்கு எப்ப எங்க கிடைச்சாலும் அந்த பாட்டை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஸ்டெப்ஸ் அமைஞ்சிருக்கும். அதே விஷயத்த அதே ஸ்டெப்ஸ் எல்லாம் இப்போ மட்ட படத்துல கோட் தி கோட் படத்துல வந்த மட்ட படத்துல வந்து இந்த ரெண்டு பேரும் இந்த பேர் வந்து அதை அப்படியே ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. அது கூட நம்ம நல்லா நிறைய பேர் பார்த்திருப்போம். சோ இப்ப நம்மளோட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, த்ரிஷாவை வந்து அந்த பாட்டுல பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதுக்கு முன்னால வெங்கட் பிரபுவோடைய மைண்ட்ல இருந்தது வேற ஒரு லேடியாங்க, வேற ஒரு லேடி ஆக்ட்ரஸ், வேற ஒரு ஹீரோயின். அதுதான் யார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். குண்டூர் காரம் தெலுங்கு சினிமா வந்து ஒரு அந்த படத்துல வந்த ஒரு பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இன்னும் பாத்தீங்கன்னா ரீல்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு மகேஷ் பாபு கூட பேரா வந்து ஸ்ரீலீலா அவங்க வந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அந்த உத்தரி அந்த குண்டூர் காரம் படத்துல வந்த அந்த சாங் வந்து எவ்வளவு பெரிய ஹிட் ஆயிடுச்சு, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது ரீல்ஸ் எல்லாம் அப்படிங்கிறது தெரியும். சோ அந்த ஃபேம் அவங்களுக்கு இருக்கிற அந்த புகழை வந்து அந்த பாட்டு மூலமா இருந்த அந்த புகழை அப்படியே இந்த படத்துல அந்த தாக்கத்தை கொண்டு வந்து வச்சா இந்த பாட்டும் வேற லெவல்ல கொண்டு போயிடலாம்னு சொல்லி வெங்கட் பிரபு டைரக்டர், வெங்கட் பிரபு தி கோட் படத்தோட டைரக்டருக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸா மைண்ட்ல இருந்தது வந்து ஸ்ரீலீலா அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் சில காரணங்கள்னால த்ரிஷா வந்து மாத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. சோ கோலிவுட் கோல்மால் இந்த நிகழ்ச்சியில நம்ம டெய்லி இன்னைக்கு தமிழ் சினிமால என்ன டாபிக் ஹைலைட்டா ஓடிக்கிட்டு இருக்குது, எது ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் டாப்ல இருக்குதுங்கிறத வச்சுதான் நம்ம இந்த கண்டென்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். சோ அந்த வகையில இன்னைக்கு உள்ள கண்டென்ட் ரெண்டு நம்ம பார்த்திருக்கிறோம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.